தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறைவசனங்கள் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகிய மூவரும் மற்ற சீடரிடம் வந்தபொழுது பெருந்திரளான மக்கள் அவர்களை சூழ்ந்திருப்பதையும் மறைநூல் அறிஞர் அவர்களுடன் வாதாடுவதையும் கண்டனர். மக்கள் அனைவரும் இயேசுவை கண்டவுடனே மிக வியப்புற்று அவரிடம் ஓடிப்போய் அவரை வாழ்த்தினர். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இவர்களோடு எதை பற்றி வாதாடுகிறீர்கள் என்று கேட்டார். அப்போது கூட்டத்திலிருந்து ஒருவர் அவரை பார்த்து, போதகரே, தீய ஆவி பிடித்து பேச்சிழந்த என் மகனை உம்மிடம் கொண்டு வந்தேன். அது அவனை பிடித்து அந்த இடத்திலேயே அவனை கீழே தள்ளுகிறது. அவன் வாயில் நுரை தள்ளி பற்களை நெரிக்கிறான். உடம்பும் விறைத்து போகிறது. அதை ஓட்டிவிடும்படி நான் உம் சீடரிடம் கேட்டேன், அவர்களால் இயலவில்லை என்று கூறினார். அதற்கு அவர் அவர்களிடம், நம்பிக்கையற்ற தலைமுறையினரே, எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும்? எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும்? அவனை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று கூறினார். அவர்கள் அவனை அவரிடம் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடன் அந்த ஆவி அவனுக்கு வலிப்பு உண்டாக்க அவன் தரையில் விழுந்து புரண்டான். வாயில் நுரை தள்ளியது. அவர் அவனுடைய தந்தையை பார்த்து, இது இவனுக்கு வந்து எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவர், குழந்தை பருவத்திலிருந்து இது இருந்து வருகிறது. இவனை ஒழித்துவிட தீயிலும் தண்ணீரிலும் பல முறை அந்த ஆவி இவனை தள்ளியதுண்டு. உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால் எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யும் என்றார். இயேசு அவரை நோக்கி, இயலுமானாலா? நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்றார். உடனே அச்சிறுவனின் தந்தை, நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மை நீங்க உதவும் என்று கதறினார். அப்போது மக்கள் கூட்டம் தம்மிடம் ஓடி வருவதை இயேசு கண்டு அந்த தீய ஆவியை அதட்டி, ஊமை செவிட்டு ஆவியே, உனக்கு கட்டளையிடுகிறேன், இவனை விட்டு போ, இனி இவனுள் நுழையாதே என்றார். அது அலறி அவனுக்கு மிகுந்த வலிப்பு உண்டாக்கி வெளியேறியது. அச்சிறுவன் செத்தவன் போலானான். ஆகவே அவர்களுள் பலர், அவன் இறந்து விட்டான் என்றனர். இயேசு அவன் கையை பிடித்து தூக்கிவிட்டார். அவனும் எழுந்தான். அவர் வீட்டில் நுழைந்ததும் அவருடைய சீடர் அவரிடம் தனிமையாக வந்து, அதை ஏன் எங்களால் ஓட்ட இயலவில்லை என்று கேட்டனர். அதற்கு அவர், இவ்வகை பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் ஏழாம் வாரம் பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், ஏசப்பா ஒரு மிகப்பெரிய சம்பவம் செய்கிறார். என்ன சம்பவம்?
சீடர்களால் ஓட்ட முடியாத ஆவியை வந்து ஏசப்பா ஓட்டுறாரு. ஓகேங்களா? அதாவது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பார் ஏசப்பா, சீடர்களுக்கெல்லாம் பவர்ஸ்லாம் கொடுத்துட்டே போய் எல்லாத்தையும் ஓட்டுங்க, இறந்தவனெல்லாம் உயிர்ப்பீங்க, நோய் இருக்கிறவங்களாம் குணப்படுத்துங்க, பேயெல்லாம் ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி பயங்கர பவர்ஸ்லாம் கொடுத்து அனுப்புகிறாரு. அப்படி இருந்தால் அவங்களாம் நிறைய பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு பேயை மட்டும் என்ன பண்ண முடியல, அவங்களால ஓட்டவே முடியல. உடனே ஏசப்பாவுக்கு செம்ம காண்டாயிடுச்சு பாருங்களேன். ஏன்னா நம்பிக்கை இல்லாத தலைமுறையினரேன்னு திட்டுறாரு அவர். எவ்வளோ நாள் தான் நானே உங்க கூட இருப்பேன், நான் தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன்ல நம்பிக்கையோடு இது பண்ணுங்கன்ட்டு, இப்படி இருக்கீங்களாடான்னு திட்டுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அவர், அந்த பேயை பார்த்து ஒரு வார்த்தை தான் சொல்கிறாரு, அது ஓடி போயிடுச்சு பாருங்க. அதுக்கு தான் ஏசப்பா என்ன சொல்கிறாரு, அவங்களாம் போய் கேட்குறாங்க, ஏன்ப்பா எங்களால் முடியல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஏசப்பா என்ன சொல்கிறாரு, டேய் இதெல்லாம் சாதாரணமாலாம் இருக்கிறவங்களால முடியாது, இறை வேண்டலிலும் நோன்பும் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி பேயெல்லாம் என்ன பண்ண முடியும், ஓட்ட முடியுமா. ஸோ நம்மள நிறைய பேர் பேய் பிடிச்ச மாதிரி தான் இருக்கிறோம், கரெக்டாக? அதாவது ஏசப்பா வழியில் இல்லாமல் வேறு ஏதோ ஒரு வழியில் போயிட்டு இருந்தால் என்ன தான் இருக்கும், பேயை பேய் தான் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். நீங்கள் எப்போ ஏசப்பாவை விட்டு அவருடைய அன்பிலிருந்து விலகி போகிறோமோ அப்போயே நமக்கு என்ன பிடிச்சிருக்கு, பேய் பிடிச்சிருக்கு. பார்க்கறதுக்கு நார்மலாக தான் இருக்கிறோம் நம்ம எல்லோரும். ஆனால் என்ன பேய், ஃபோன் பேய், டிவி பேய், டிவியில் இருக்கிற நிகழ்ச்சிகள் பேய், என்னென்னமோ பேயெலாம், மற்றவங்கள்ட்ட பேசுகிறது, தவறான சிந்தனைகள், அது இது, மதுக்கு அடிமையாகுது, போதைக்கு அடிமையாகுது, எல்லா பேயும் பிடிச்சிருக்குது. அந்த பேயெல்லாம் நம்மளை விட்டு போகணும்னா என்ன பண்ணணும், நாமளும் இறை வேண்டலில் இறங்கணும். அது மட்டும் இல்லாமல் நோன்பில் இறங்கணும். ஓகேங்களா? ஏன்னா இறை வேண்டல்னோட உடனே எல்லோரும் நாமளாம் ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போகிறோமே அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. அது மட்டும் கிடையாது, என்ன பண்ணணுமா, நோன்பு இருக்கணும். இந்த ரெண்டும் பண்ணோம்னா என்ன நடக்கும், எல்லா பேயும் நம்மளை விட்டு ஓடிடும். ஓகேங்களா? பேயெல்லாம் நம்மளை விட்டு ஓடிட்டா என்ன ஆகும், நம்ம எல்லாரும் இயேசுவுக்கு பிடித்த மகனாக மகளாக மாறிடுவோம். கரெக்டுங்களா? அண்டு அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் இருக்க பங்கு தந்தை வந்து எங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லி தந்திருக்காரு. என்ன அப்படின்னா, நெத்தியில் வந்து சிலுவை அடையாளம், நம்மளே நம்ம நெத்தியில் சிலுவை அடையாளம் போட்டு, கடவுளே எனக்குள்ளே இருக்கும் தீய ஆவிகள் அனைத்தும் தீய சக்திகள் அனைத்தும் என்னை விட்டு விலக கடவுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னோம்னா என்ன ஆகுமா, எல்லா தீய சக்தியும் நம்மளை விட்டு போயிடுமோ. ஓகேங்களா? அதை வந்து அஞ்சு தடவை சொல்கிற சொல்கிறாரு. அதாவது உங்களுக்கு திருப்தி ஆகிற வரைக்கும் நெத்தியில் சிலுவை போட்டு ஆணித்தரமாக எனக்குள்ளே இருக்கும் தீய சக்தியே, தீய எண்ணங்களே, தீயதை ஏற்படுத்த இருக்கும் அனைத்து அனைத்தும் என்னை விட்டு விலக கடவுதாக அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும், நெத்தியில் சிலுவை போடணும். இயேசுவின் சிலுவை அடையாளத்தின் மூலமாக ஜெபிக்கிறேன் அப்படின்னு உனக்கு கட்டளையிடுகிறேன் அப்படின்னு சொல்ல சொல்லுவார். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எல்லோரும் இன்றைக்கி இப்போ கேட்டுட்ருக்கீங்க இல்லையா, இப்போ நீங்களே உங்கள் நெத்தியில் சிலுவை போட்டு எனக்குள்ளே இருக்கும் தீய எண்ணங்களை, தீய சக்திகளை, தீயதை உருவாக்கும் ஆவியே, என்னை சுற்றி இருக்கும் ஆவிகளே, என்னை விட்டு விலக கடவுதாக, அக்கினியில் அணையாத அக்கினியில் போய் விழக்கடுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன், இயேசுவின் சிலுவை அடையாளம் வரைந்து ஜெபிக்கிறேன்னு சொல்லி சொன்னோம்னா, கட்டளையிடுகிறேன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த வார்த்தைகளெல்லாம் போட்டு நெத்தியில் சிலுவை அடையாளம் வரைந்து நாம் சொன்னோம்னா நமக்குள்ளே இருக்கும் தீய எண்ணங்கள், தீய சக்திகள் எல்லாமே நம்மளை விட்டு போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.